பாஜக கூடயும் கூட்டணி பேசிட்டு இருந்தாங்க. அப்படி கூட்டணி பேசி ரெண்டு பேர்கிட்டயுமே பேரத்தை பேசி ஒரு பெட்டியை வாங்கிட்டு அவரோட ப பையன் மகனோட லைஃப்பை செட்டில் பண்ணிட்டு இந்த மக்களை வந்து கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாங்கன்றது ஒரு வருத்தத்துல தான் நாங்கள் இருக்கோம். மக்கள் மத்தியிலுமே ப- பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோட சொந்த சொந்தங்கள் மத்தியிலுமே வந்து பயங்கர அதிருப்தியில இருக்காங்க. இந்த கூட்டணியை வந்து முழு முழுமையா புறக்கணிக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை நான் இங்க வைக்கிறேன். ஏன்னா இந்த கூட்டணினால எங் என் சமுதாய மக்கள், வன்னியர் சமுதாய மக்கள் வந்து மறுபடியும் வந்து பின்தள்ளப்படுறாங்க. ஏன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தே ஆகணும், எங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுட்டு இருக்க பட்சத்துல தற்போது ரூலிங் கவர்மெண்டா இருக்க பிஜேபி பார்ட்டி வந்து அந்த கேஸ்ட் பை சென்செக்ஸ் எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க. அப்படி இருக்க பட்சத்துல தமிழக மக்களுக்கும் மனித குலத்துக்கே வந்து எதிராக இருக்க பாஜக பாஜக பார்ட்டி கூட எப்படி வந்து Ramadoss அவர்கள் வந்து கூட்டணி வைக்கலாம்? அந்த கூட்டணியை வந்து புறக்கணிக்கணும். இதுதான் எங்களோட கருத்து.
பாமகங்கிற கட்சி உருவானது வன்னியர் மக்களால உருவாக்கப்பட்ட கட்சி, வன்னியர் மக்களுக்காக உருவான கட்சி. அதை என் அண்ணன் தான் உருவாக்குனாரு. Kaduvetti Guru தான் பாமக, பாமக தான் Kaduvetti Guru. அவரால் உருவாக்கப்பட்ட கட்சி பாமக. வன்னியர் மக்களுக்காக உருவாகிற கட்சி, வன்னியர் மக்களுக்காக தான் இந்த கட்சி உழைக்கும் எல்லாமே சொல்லி தான் அந்த கட்சியை உருவாக்குனாங்க. ஆனா கட்சி உருவாகி Kaduvetti Guru என் அண்ணன் இருக்கிற வரைக்கும் மக்களுக்காக போராடினாங்க. மக்களுக்காக, வன்னியர் மக்கள் வாழ்வுரிமைக்காக எல்லாமே செய்தார் எங்க அண்ணன். அந்த இருபத்தஞ்சு தியாகிகளுக்கு குடும்பத்துக்கு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் எங்க அண்ணன் கொடுத்தாரு. என் அண்ணன் இறந்ததுக்கு அப்புறம் கொடுக்குறாங்களா? இல்ல. வன்னியர்களுக்கான கட்சின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு இருபது பர்சன்டேஜ்னு சொன்னாங்க. அப்புறம் உள் ஒதுக்கீடுன்னு வந்து அவங்கள கேட்டாங்க. இப்ப டென் பாயிண்ட் ஃபைவ் கேட்டாங்க, அதுவும் கொடுக்கல. கோர்ட்ல நிலுவையில இருக்கு. மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையில வன்னியர் சமுதாயம் அழிவோட விளிம்புக்கு போயிடுச்சு. அந்த சமுதாயம் முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக தான் காடுவெட்டியாரோட ரத்தம் நாங்க வன்னியர் சமுதாயத்துக்கு ஏன் உறவு, ஏன் சொந்தம், ஏன் ரத்த பந்தம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவரோட ரத்த பந்தங்களாகிய நாங்க இறங்குறோம். சமுதாயம் நல்லா இருக்கணும், சமுதாயம் மேல வரணும், என் சமுதாயத்துல உள்ள மக்களுக்கு கல்வி அறிவும் வேலை வாய்ப்பு வேணும். அதுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் நிலுவையில வச்சுட்டாங்க. எந்த சமுதாயத்துக்கும் எதிரி நாங்க கிடையாது. எங்களுக்கு தேவை இடஒதுக்கீடு. சரி, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அனைத்து சமுதாயத்துக்கும் அனைத்து சாதிக்கும் தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுக்கலாம். அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு ஜாதி வாரி கணக்கெடுக்கிறதுக்கு திரு அண்ணாமலை அண்ணா அவர்கள் சொன்னது, ஜாதி வாரி கணக்கெடுக்க எடுத்தாக்கா கலவர பூமி ஆயிடும். நாங்க அப்பேற்பட்ட இடத்துல இன்னைக்கு மருத்துவர்கள் போறாங்க. இது வன்னியர்களுக்கான கட்சி, வன்னியர்களால உருவாக்கப்பட்ட கட்சி. அப்ப நமக்கு சமூக நீதி கிடைக்குமா அந்த இடத்துல? கிடைக்காது. நமக்கு தேவை நம்ம சமுதாயம் முன்னுக்கு வரணும். அதுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் பாமக. பாமக என் அண்ணனால உருவாக்கப்பட்ட கட்சி. ஏன் சமுதாயம் வாழணும், ஏன் மக்கள் வாழணும், அதுக்காக மக்கள் சமுதாயத்துக்கு எதிரி நாங்க கிடையாது. அனைத்து சமுதாயத்துக்கும் தகுந்த இடஒதுக்கீடு வேணும்னா நாங்க கேட்கிறோம். ஜாதி வாரி கணக்கெடுக்கணும். அதுக்கு எதிரான கட்சி பாஜக.
அதனால எங்களுக்கு சரியான இடஒதுக்கீடு வேணும்னா ஜாதிவாரி கணக்கெடுத்து எடுக்கிற எந்த கூட்டணி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு நாங்க எங்க சமுதாயத்துக்கு முன்னுக்கு வர்றதுக்கு வழி சொல்ற யாரா இருந்தாலும் அவங்கள நாங்க ஆதரிக்கிறோம்.
உங்களோட பேர் சொல்லிடுங்க.
என் பேரா?
உங்க பேர் சொல்லுங்க.
நான் Kaduvetti குருவோட சகோதரி செந்தாமரை.
ரெண்டு மாசமா அண்ணாமலை அவர்கள் வந்து குது ரேலி மாதிரி போ போயிட்டு தான் இருந்தார்.
இன்னைக்கு
எந்த இடத்துலையுமே வன்னியருக்காக எதுவுமே பேசவும் இல்லை, வன்னியர் இடஒதுக்க இடஒதுக்கீடு ரிசர்வேஷனுக்காக எதுவுமே பேசவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சி கூட வன்னியர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி பாமக. இவர் எப்படி போய் கூட்டணி வைக்கலாம் அந்த இடத்துல? பிஜேபி வந்து இப்போ கூட ரிசர்வேஷனுக்காக ஏடிஎம்கேலேருந்து, அதாவது போன எலெக்ஷன்ல வந்து ஏடிஎம்கேலேருந்து இந்த மாதிரி ரிசர்வேஷன் கொடுத்துருந்தாங்க. அதை தடுத்ததும் பிஜேபி. அப்படி இருக்குள்ள எப்படி இந்த பிஜேபி கூட அவர் கூட்டணி வைக்கலாம்?
இன்னைக்கு Ramadoss அவர்கள் வந்து அவரோட அடிப்படை கொள்கையா இருந்த அந்த கட்சி உருவாக்கின அடிப்படை கொள்கை என்னமோ, சோசியல் ஜஸ்டிஸ் என்னன்னு அவர் பேசிட்டு இருந்தார். இத்தனை நாள் மக்கள் சமத்துவம் பேசினவர், சோசியல் ஜஸ்டிஸ் பேசினவர், இன்னைக்கு அது எல்லாத்தையுமே கைவிட்டுட்டாரு. Kaduvetti Guru அவங்களோட ரத்தமா நாங்க வந்து எங்க சமுதாய மக்களுக்காக நாங்க குரல் கொடுக்குறோம். எங்க சமுதாய மக்களுக்கான ந- நலனுக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் நாங்க அந்த விஷயத்தை கையெடுத்து நாங்க போராடுவோம். எந்தெந்த கொள்கையை Ramadoss அவர்கள் கைவிட்டு இந்த மக்களை ஏமாத்தி இந்த மக்களோட ஓட்டை வந்து அவர் பையனுக்கான செல்வாக்கா பயன்படுத்தி அதை வந்து காசா பார்த்து அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சா போதுன்றதுக்காக இந்த மக்களை அடமானம் வைக்கிறாரோ, அதை வந்து நாங்க எ- என் சமுதாய மக்களுக்கு அதை நாங்க வந்து ஒரு விழிப்புணர்வாக்கி அதை அவங்களுக்கு தெரிய வச்சு Ramadoss ஐ வந்து அரசியல் அனாதை ஆக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம்.
நீங்க இப்ப எந்த கட்சிக்கு சார் சப்போர்ட் கொடுக்குறீங்க?
என்ன சார்?
நீங்க எந்த கட்சிக்கு இப்ப சப்போர்ட் கொடுக்குறீங்க?
அதான் சார், எங்க சமுதாய மக்களுக்கு நாங்க எங்க சமுதாயத்துக்கான கோரிக்கைகள் யார் ஏத்துக்கிட்டு எங்களுக்கு ஆதரவு தராங்களோ அந்த கட்சிகள் கூட நாங்க
ஆல்ரெடி அதிமுக அந்த சமுதாயத்துக்கான அங்கீகாரத்தை வந்து கொடுத்தாங்க இல்லையா?
சரி.
அப்புறம் ஏன் அதிமுக வந்து நீங்க சப்போர்ட் கொடுப்போன்ற
ஜாதி வாரி கணக்கு எடுக்கணுங்க சார் எங்களுக்கு.
எங்களுக்கு இப்ப ஜாதிவாரி கணக்கு எடுக்க எடுக்கிறத பத்தி அதிமுக பேசல. இன்னைக்கு வன்னியர் நலன் பத்தி அதிமுக எதுவும் பேசலீங்களே. பேசட்டும். நாங்க வந்து ம- அந்த காலத்துல வந்து பாமக அவங்க கூட இருந்தாங்களே, பாமக
கடந்த காலங்கள்ல அவங்க கொடுத்தாங்கல்ல.
அந்த காலத்துல பாமக அவங்க கூட்டணியில இருந்தாங்க, அதனால நாங்க வந்து திமுகல இருந்தோம்.
கூட வச்சுக்கிட்டு வன்னியர்களை அவங்க புறக்கணிச்சிட்டாங்கல்ல. பாம
பாமகவை எதிர்க்கணுன்றதுக்காக திமுகல இருந்தோம், அவ்வளவுதான். அந்த டைம் கொடுத்தாங்க. ஆனா அது ரிசர்வேஷன் ஒன்றும் எங்களுக்கு கிடைக்கலையே.
அவங்க
அது கொடுக்குற மாதிரி
கொடுக்குற
ten point five
கொடுத்துட்டு
மாதிரி கொடுத்துட்டு எடுத்துட்டாங்க.
ten point five கொடுத்தாங்க சார். அது இப்போ கோர்ட்ல நிலவையில தானே சார் இருக்கு.
சார் டென் பாயிண்ட் ஃபைவ்ன்றது எங்க மக்களுக்கான கரெக்டான கணக்கெடுப்பே கிடையாது. கணக்கெடுப்பு எடுக்கட்டும். கணக்கெடுப்பு எடுத்து எங்களுக்கு எட்டு இருந்தா எட்டு கொடுங்க, பத்து இருந்தா பத்து கொடுங்க, பதினஞ்சு இருந்தா நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்செக்ஸ் படி பதினேழு இருந்தது சார் வன்னியர் மக்கள். அதுல இருந்து இன்னைக்கு எப்படி குறைவாங்க? சரி, குறைஞ்சிட்டாங்கன்னே வச்சுங்க. ரெண்டு கோடி மக்கள் இருந்தாங்க, இன்னைக்கு ஒரு கோடி மக்கள் தான் இருக்காங்கன்னா அந்த ஒரு கோடி மக்களுக்கான ரிசர்வேஷனை கொடுங்க. எதுவுமே எடுக்காம டென் பாயிண்ட் ஃபைவ் பிளைண்டா எந்த நம்பர்ஸ் வச்சு எந்த ஃபேக்ட்ஸ் வச்சு நீங்க அரைவ் பண்ணீங்க? அதுக்கான அதுக்கான ஸ்டெப்பை எந்த கட்சி எடுக்கும்? எந்த கட்சி எடுக்குதோ அந்த கட்சிக்கு நாங்க ஆதரவு தரோம் தான் நான் சொல்றேன்.
சார், இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தல் எப்பெல்லாம் நெருங்குகிறதோ அப்பெல்லாம் நீங்க வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறீங்க.
ம்
என்ன ஆதாயத்துக்காக இந்த செய்தியாளர் சந்திக்கிறீங்களா?
இதுக்கு முன்னாடி நான் எல்லா இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இல்ல இல்ல நீங்க என்ன இப்பதான் பாக்குறீங்கன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு பின்னாடி இருக்கிறீங்களா?
நான் கடந்த நாலு அஞ்சு வருஷம் மாமா காடுவெட்டியார் அவர்கள் மறைவுல இருந்து நான் ஒரு ஒரு நிகழ்வு அப்பவும் நான் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
லீகல் ஆக்ஷன்ஸ் எடுத்துட்டு இருக்கோம், மறைமுகமா சட்ட ரீதியா லீகல் ஆக்ஷன்ஸ் எடுக்கோம்.
அது இல்லை. இப்போ
திமுகலையும் நாங்க வந்து இடஒதுக்கீடுக்காக கொடுத்துருக்கோம்.
இடஒதுக்கீடு கேட்டிருக்கோம்,
நாங்க
ஒண்ணுக்கு நான் தடவை
கேட்காம இல்லை. ஜாதி
இப்ப தற்போதைய இருக்க முதலமைச்சரை பார்த்து அதுக்கான கோரிக்கைகளை வச்சுட்டு இருக்கோம். எங்களோட போராட்டங்களை, சட்ட ரீதியான போராட்டங்களை நாங்க கையெடுத்துட்டு இருக்கோம். எத்தனை எல்லா சேனல்ஸ்லயுமே நான் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம். எங்க குடும்ப சார்ந்த எல்லாருமே நாங்க பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இப்ப வந்து இப்ப வந்து நாங்க வந்ததுக்கு காரணமே கூட்டணி.
இப்ப இன்னைக்கு கூட்டணி அது தவறான கூட்டணியா இருக்கு.
இவங்க தவறான கூட்டணிக்கு இவங்க போயிருக்காங்க. அது வந்து ஒரு வன்னியர்களுக்கான கட்சி, தவறான கூட்டணிக்கு போயிருக்காங்க. ஏன்னா அங்க ஜாதிவாரி கணக்கு எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அவர்கள்.
ஆல்ரெடி கூட்டணி வச்சிருக்காங்க
இல்லையே, அவங்க இதோட நாங்க கூட்டணியில இல்லைன்னு சொல்லி அவங்க வெளியில வந்துட்டோம்.
இல்ல இல்ல அவர் Anbumani அவர்கள் வந்து Anbumani அவர்கள் கூட்டணி போறதுக்கு முன்னாடி கூட்டணியில இருக்குன்னு சொல்றாரு.
எதிரியோட கட்சியில நாங்க
எலெக்ஷன் முடிஞ்சோடனே இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டேன்னு சொல்றாரு.
வெளில வந்துட்டாங்க.
திருப்ப அவர் கூட்டணி, அவர் Anbumani அவர்கள் பேசுறத வச்சு நீங்க கேள்வி கேட்காதீங்க.
எந்த கட்சியிலுமே நான் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அவர் ஒரு நாள் ஒரு பேச்சு பேசுறாரு. அவர் தலைவருக்கான தகுதியே கிடையாது அவருக்கு.
இன்னைக்கு அவங்க போயிருக்கிறதுக்கு காரணம் அவர் மேல உள்ள சிபிஐ வழக்கு.
ஆமா,
அந்த வழக்குல அவருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் கூட்டணியே போயிருக்காரு. அப்ப மகனுக்காக ஒரு கட்சி. அப்ப அதுல இருக்கிற மக்கள், வன்னிய மக்கள், என் சமுதாய மக்கள் எல்லாரும் ஏமாறுறாங்க. என் சமுதாயத்தை பயன்படுத்திக்கிட்டு அவங்க குடும்பம் வளருது.
கூட்டணி கூட்டணி பேசக்குள்ள கூட ரிசர்வேஷன் கொடுக்கணும், என் மக்களுக்காக செய்யணும்னு சொல்லி பேசினாரு அவரு.
இல்ல பத்து அம்ச கோரிக்கைன்னு ஒரு சில கோரிக்கைகள் வந்து இந்த கோரிக்கைகள்லாம் நாங்க கேட்டுதான் வந்து ஆதரவு தெரிவிச்சோம்னு சொல்லுவாரு Ramadoss அவர்கள். இந்த இந்த வாட்டி இந்த கூட்டணியில என்னென்ன கோரிக்கை கேட்டாங்கன்னு இது வரைக்கும் வெளியில வரவே இல்லையே. கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி Ramadoss அவர்களோட அவர் சொந்த பேட்டியில அவர் சொன்னது என்னன்னா, பாஜகவுக்கு வந்து நான் வந்து பூஜ்ஜியத்துக்கும் கீழே தான் அவங்களுக்கு வந்து நான் மார்க் போடுறேன். அப்படி இருக்கும்போது அந்த பூஜ்ஜியத்துக்கு கீழே இருக்க கட்சி கூட இன்னைக்கு எந்த தைரியத்துல வந்து அவர் கூட்டணி போனாரு? பாஜக ஒரு கட்சியான்னு கேட்டவர் தான் Ramadoss அவர்கள். இன்னைக்கு பாஜக வந்து தமிழ் தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது. தோ வந்து இந்தியா ரூல் பண்ணாலும் தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது. கிளையில அவங்களுக்கு அமைப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்ப பாட்டாளி சொந்தங்களை மொத்தமா இன்னைக்கு வந்து Anbumani கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாரா? பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து மொத்தமா கலைச்சிட்டு பாஜகவோட சேர்ந்துட்டு இதுல இருக்க கிளை அமைப்புகளை அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு அவர் ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட்டு போலான்ற முடிவுல இன்னைக்கு கூட்டணி போயிருக்காரு. எந்த நிலையில இன்னைக்கு அவர் கூட்டணி போயிருக்காரு?
இல்ல, உங்கள் மீது வைக்கப்படுகிற விமர்சனம் என்ன அப்படின்னா, காடுவெட்டி அவர்கள் இறப்புக்கு பிறகு உங்களுக்கு கட்சியில முக்கியத்துவம் கொடுக்கல, அதனால எதிர்ப்பு நிலைப்பாட்டுல தான் நீங்க
இல்ல
ஒரு நிமிஷம்,
எதுக்கு எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல?
அப்படி இல்ல
எங்க அண்ணனை கொலை பண்ணுனதே அவங்கதான். நாற்பது வருஷமா அந்த கட்சியில வந்து கஷ்டப்பட்டாரு.
இல்ல நிறைய இடத்துல இத சொல்லிட்டோம், நிறைய இடத்துல சொல்லியாச்சு.
அந்த கட்சியை வளர்த்தவர் எங்க அண்ணன் தான்.
இது
ஏங்க பாட்டாளி மக்கள் கட்சி
அந்த கட்சியை வளர்த்து எல்லாமே செஞ்சதுல நாற்பது வருஷத்துல பத்து வருஷம் ஜெயில தான் இருந்தாரு. அந்த கட்சி வளரணும், ஏன் சமுதாயத்துக்காக நான் பாடுபடுவேன்னு பாடுபட்டாரு. அப்படி பாடுபட்டவர்கள் கொலை பண்ணது அவங்கதான். மருத்துவ கொலை அது பண்ணுனது. அவங்க மகன் வளரணுங்கிறதுக்காக தான் என் அண்ணனையும் அழிச்சாங்க. என் அண்ணனை அழிச்சிட்டு அந்த சமுதாயத்துக்காக நல்லது செஞ்சாங்களா? இல்ல. இன்னைக்கும் அவர் மகன் மேல கேஸ் வந்துடக்கூடாது, அவர் மகன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டணியவே அமைச்சிருக்காரு.
ம்
அப்படிங்கக்குள்ள நாங்க இதை கேட்கிற மாதிரி தானே இருக்கு. ஏன் சமுதாயம் எல்லாம் கீழே போகுது? அழிவோட விளிம்புக்கு வந்திருக்கு இப்ப வன்னியரோட சமுதாயம்.
இந்த சமுதாயத்துக்காகவும்
நல்ல ஹை லெவல் எல்லாம் ஒண்ணும் இல்ல.
நீங்க சொல்றீங்க இப்ப காடுவெட்டி அவர்களை வந்து மருத்துவ கொலை செய்தது அவர்கள் தான். எந்த அடிப்படையில இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க?
ஆமா, நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்க ஊசி தான் போட்டாங்க எங்க அண்ணனுக்கு. மருத்துவமனையில இருந்தது நானு. அப்ப மருத்துவருக்கும் எனக்கும் அங்க தகராறு நடக்குது, தூக்க ஊசி போடாதீங்கன்னு சொல்றேன். அது இன்ஃபியூஷன் பம்புல வச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தூக்க மருந்து போகுது. ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு மனுஷனுக்கு நாற்பத்தெட்டு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்க ஊசி போட்டா என்ன ஆவாங்க? Brain dead.
நீங்க மட்டும் நீங்க மட்டும் தான் சொல்றீங்களா இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி
கட்சிக்கு
இல்ல கட்சியில இருக்க
நான்
கட்சியில இருக்க நிறைய
அனைவருக்குமே இது
பக்கத்துல இருந்து
பேர்
தெரியும்.
பாக்குறேன்.
சொல்றாங்க.
ஆஸ்பத்திரி
கட்சி உறுப்பினர்கள் எல்லாருமே இருந்தா நீங்க எல்லாருமே வந்து ஒரு கட்சியை தொடங்கலாமே.
அதுல இருந்து அதுல தெரிஞ்சவங்க எல்லாம் கட்சி விட்டு வெளியில வந்துட்டாங்க. அதுல தெரிஞ்சவங்க பல பேர் கட்சி விட்டு வெளியில வந்துட்டு எங்க கூட தொடர்புல இருக்காங்க.
பல பேர் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாங்க, பல பேர் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாங்க.
எங்க
இப்ப ஏதோ அதை விட்டு வெளியில வர முடியாத பல சூழ்நிலையில அவங்க மேல கேஸ் இருக்கும், சூழ்நிலை கைதியா மாட்டிட்டு உள்ளவங்க மட்டும்தான் அங்க இருக்காங்க.
சரி, இப்ப நீங்க வேல்முருகன் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியே வந்தவர் தான். அவரும் அந்த சமுதாயத்து மக்களுக்காக குரல் கொடுக்கிறவர் தான். ஏன் அவரோட இணைஞ்சு உங்களால செயல்பட முடியல?
அவர் தமிழ் தேசியம் வச்சு நடத்துறாரு.
அண்ணா தமிழ் தேசியம் பேசுறாரு. வேல்முருகன் அண்ணா வந்து தமிழ் தேசியம் பேசுறாரு.
அவர் வந்து சமுதாயத்துக்கான கட்சியை வச்சு நடத்தல, அவர் தமிழ் தேசியம் வச்சு நடத்துறாரு. தமிழ் தேசிய கட்சி அது.
அண்ணா வந்து தமிழ் தேசியத்துக்கான கோரிக்கைகளை கையில் எடுக்கிறாரு. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எங்க சமுதாயத்துக்கான கோரிக்கைகள் நிறைவேறினா நாங்க அனைத்து சமுதாயத்துக்கும் சேர்ந்து போராடுறோம்.
ஏங்க, என் சமுதாயமே பிச்சை எடுக்குது, நாங்க எல்லாருக்கும் பேசுறதுக்கு இப்ப என் சமுதாயம் மேல வரட்டும், அதுக்கப்புறம் எல்லாருக்கும்
என் சமுதாயம் மேல வந்துருச்சுன்னா அனைத்து சமுதாயத்துக்கும் சேர்ந்து நாங்க கோரிக்கை கொடுக்குறோம்.
ஏன் அந்நிய சமுதாய மக்கள் தமிழ் தேசியம் பேசக்கூடாதுன்னு ஏதாவது கட்டாயம் இருக்குதா?
அரவணைச்சு தான் நாங்க போறோம். அது கட்டாயம் எல்லாம் கிடையாது,
எங்க சமுதாயமே கீழே இருக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் இதை தான் உயர்த்த முடியும்.
ஏன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியில பெரும்பான்மையான தமிழக வாழ்வுரிமை கட்சியில தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து உங்க சமுதாய மக்கள் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அது எல்லாருக்குமான கட்சியா தானே இருக்கு.
அப்படி கிடையாது. அதுல எல்லா சமுதாய மக்களும் இருக்காங்க, எல்லா ஜாதி மக்களும் இருக்காங்க. நாங்க எங்க சமுதாயம் வந்து
அப்புறம் ஏன் அனைத்து சாதி மக்களுக்கும் நீங்க ஒன்றிச்சு போறது நீங்க விரும்பல?
அதுதான் சொல்றோம், ஒன்றிணைச்சு போறோம்.
ஒன்றிடு ஒன்றிச்சு போறோம். முதல்ல எனக்கு திங்க சாப்பாடு வேணும், நான் சாப்பிட்டுட்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்குறேன்.
ஃபர்ஸ்ட் என் ஆஹ் மத்தவங்க
எனக்கே சாப்பிட வழி இல்லை, சாப்பாட்டுக்கே இல்லைன்னா நான் எங்க இருந்து கொடுக்கறது மத்தவங்களுக்கு?
எங்களோட மக்கள் வந்து நாற்பது ஆண்டுகளா நான் இந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இடஒதுக்கீடு போராட்டத்துல உயிர் நீத்தவங்களோட அந்த சபத்துல ஆரம்பிச்ச கட்சி தான் அது. அந்த கட்சி வந்து இன்னைக்கு முப்பத்தி அஞ்சு ஆண்டுகளா அந்த கட்சி ஆரம்பிச்சு என் மக்கள் இன்னும் பின்தங்கிய நிலையில தான் இருக்காங்க. அன்னைக்கு மஞ்சள் பையை தூக்கிட்டு அந்த Ramadoss அவர்கள் வந்து இன்னைக்கு பென்சுக்காரும் ஆடிக்காரும் அவர் தைலாபுரத்துல ஒரு தோட்டம் வச்சு தோட்டம் வச்சிருக்காரு முந்நூறு ஏக்கர்ல.
டொனேஷன் இல்லாம ஃப்ரீயா படிக்கணும் தான் அறக்கட்டளை கட்டினார்.
வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு ஒரு கல்வி அறக்கட்டளை ஆரம்பிச்சாங்க. அதுக்கு வந்து காடு வெட்டியார் அவர்கள் வந்து முழுமையா ஒரு ஒரு கிராமமும் போயிட்டு எனக்கு ஒரு பொடி மண்ணும் ஒரு செங்கலும் கொடுங்க, இந்த வன்னியர்களுக்காக நான் கல்வி அறக்கட்டளை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்ச அந்த கல்வி அறக்கட்டளை இன்னைக்கு திருடி அவர் சொத்தா சேர்த்துக்கிட்டார் Ramadoss அவர்கள். அவரு அவரை பத்தி பேசுறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம். அவர் வந்து இந்த மக்களை இன்னும் சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்காரு. அவரோட பையனுக்காக பையனுக்கு வந்து பெட்டி சேர்க்கறதுக்கும் அவர் அவரோட சொத்து சேர்க்கறதுக்கும் அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கணுன்றதுக்காக கூட்டணி பேசுவார். என்னென்ன டிராமா வேணாலும் போடுவார், யார் காலில் வேணாலும் விழுவார், எவ்வளவு கீழ்த்தரமா வேணாலும் Ramadoss அவர்கள் போவார். அதை நாங்க வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர எங்களுக்கு வந்து மற்ற சமுதாயத்து மேல எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்வும் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து வளரலாம். ஃபர்ஸ்ட் என் சமுதாய மக்கள் முப்பது ஆண்டுகளா இன்னும் வந்து வட மாவட்டங்கள்ல இப்போ இப்போ வந்து சென்செக்ஸ் டேட்டா அசம்பிளியில ரிலீஸ் பண்ண டேட்டா படி பாத்தீங்கன்னா பதினேழு சதவீத மக்கள் வட மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து குடிசை வீட்டுல தான் இருக்காங்க. அந்த பதினேழு சதவீதத்துல எண்பது சதவீதம் வன்னியர் மக்களா தான் இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் நாங்களே இன்னும் கீழ்த்தங்கிய நிலையில இருக்கும்போது நாங்க எங்களுக்கான கோரிக்கைகளை முதல்ல கேட்கிறோம். நாங்க மத்தவங்க வளரக்கூடாதுன்னு சொல்ல, நாங்க சேர்ந்து வளர்றோம், ஃபர்ஸ்ட் நாங்க வளர்ந்துடுறோன்றது தான் என்னோட கோரிக்கையா இருக்கு. நான் வளரணுன்றதுனா நான் என்ன சொல்றேன்னா மக்கள் தொகை கணக்கெடு போயிடுங்க, எங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் இருக்குதோ அதை கொடுங்க, அதுக்கு யார் சப்போர்ட் பண்றீங்க, அதுதான் என்னோட கேள்வி. அதை பத்தி Ramadoss அவர்கள் கைவிட்டுட்டாரு. Ramadoss அவர்கள் கடந்த ஒரு ஆறு ஏழு மாசமா மக்கள் தொகை கணக்கெடு பத்தி எதுவுமே பேசவே இல்லை. ஜாதிவாரி கணக்கெடு பத்தி பேசல, பத்து புள்ளி அஞ்சுக்கான கோரிக்கைகளை பத்தி எதுவுமே பேசல. அவர் வந்து இந்த கூட்டணி பேசுறதுக்கும் பேரம் பேசுறதுக்கும் மாறி மாறி எல்லா கட்சிகளோட வீடு வாசல போய் நின்றுட்டு வந்தவர் தான் Ramadoss அவர்கள். அவர் எந்த இடத்துலயுமே வந்து மக்களுக்கான நலனை பத்தி ஒரே ஒரு இடத்துல கூட அவரோட கருத்து சொல்ல. இன்னைக்கு கூட்டணி முடிவு பண்ணி காலையில பிரஸ் மீட் வச்சாங்க. அந்த பிரஸ் மீட்ல கூட இந்த மக்களுக்கு இதை செய்வோம்னு நம்ம ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்ல அவரு. இது
இப்போ நீங்க இந்த பாமக நிலைப்பாடு, இவங்க பிஜேபி கூட போய் சேர்ந்துருக்காங்க இல்லையா, இந்த நிலைப்பாடு வந்து நீங்க வந்து மக்களுக்கு எப்படி தெரியப்படுத்துவீங்க?
ம்.
இப்போ தமிழ்நாடு முழுசும் போய்
பிரச்சாரம் பண்ணுவோம் நாங்க.
தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பத்திரிகையாளர் நீங்க தான் அதுக்கான உதவி செய்யணும், நீங்க தான் இதை கொண்டு போய் சேர்க்கணும் எல்லாருக்கிட்டையுமே.
எந்த கட்சி எங்களுக்கு ஆதரவா இருக்கோ அதுக்கு பிரச்சாரம்
தமிழ்நாடு முழுவதும் நாங்க இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்லயுமே அதே பிரச்சாரத்தை பண்ணோம். எப்பயுமே வந்து எங்களுக்கு நாங்க எங்களுக்கு யார் ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்க மூலியமா எல்லா தமிழ் தமிழ் முழுவதும் பாமகவை எதிர்த்து நாங்க பிரச்சாரம் பண்ணோம். வன்னியர் தலைவர் எல்லாரும் ஒருங்கிணைச்சு தான் இருக்கும். Ramadoss அவர்களை தவிர மிச்சம் எல்லாருமே ஒருங்கிணைத்து தான் இருக்கும். எல்லாருமே ஒன்னா தான் இருக்கும். அண்ணா அவங்க கூட எல்லாரும் கூட தொடர்புல தான் இருக்கும். எல்லாரும் ஒன்னா தான் இருக்கும்.
பாமக வந்து இப்ப பத்து தொகுதியில வந்து போட்டி
பாமகல இருக்கவங்களே எங்களுக்கு சப்போர்ட் பண்ண என்ன சார்? சாரி,
பாமக பத்து தொகுதியில கூட்டணியில போட்டிடுறாங்க. பாமக எதிர்த்து நிக்கிற வேட்பாளர்களுக்கு நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா, பிரச்சாரம் பண்ணுவீங்களா? அந்த தொகுதியில?
அதுதானங்க இப்ப சொன்னேன்.
கண்டிப்பா
எங்களுக்கு வந்து ஆ அதுக்கு பிளைண்டா போய் ஆதரவு கொடுக்கறது எங்களோட கருத்துன்னு இருக்குல்ல, எங்களோட கோரிக்கைகள் இருக்கு. அதுக்கு ஆதரவு கொடுக்குறவங்களோட சேர்ந்து நாங்க அவங்களை எதிர் பிரச்சாரம் பண்ணுவோம். கண்டிப்பா அவங்களுக்கு எதிர் பிரச்சாரம் பண்ணுவோம்.
பிஎம்கே கேண்டிடேட்ஸா இருக்கலாம்ல, ஏன்னா இப்ப நீங்க டிமாண்ட் பண்றீங்க, அவங்க தான் ரூலிங்ல இருக்காங்க.
அதுதான் சொல்றேன். அது இதுக்கப்புறம் தானே தெரியும். இதுக்கப்புறம் தானே எல்லாமே தெரிய வரும், யார் எப்படி சப்போர்ட் பண்றாங்கன்னு இதுக்கப்புறம் தான் தெரியும். கண்டிப்பா எதிர் பிரச்சாரம் பண்ணுவோம். ஏன்னா டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்லயும் நாங்க அதே தான் பண்ணோம். நாங்க கண்டிப்பா எதிர் பிரச்சாரம் பண்ணோம். பாமக வீழ்த்தணுன்ற நோக்கம் கிடையாது. Anbumani Ramadoss அவர்களையும் Ramadoss அவர்களையும் அரசியல் அனாதையாக்கி அரசியல்ல இருந்து அவங்க ரெண்டு பேரும் அகட்டணும். ஒரு பச்சோந்தி மாதிரி இன்னைக்கு ஒரு கூட்டணி, நாளைக்கு ஒரு கூட்டணி, இருபத்தி ஆறுக்கு நாங்க வந்து இப்ப என்ன கேக்குறேன், மா மாற்ற முன்னேற்றம் Anbumani ன்னு பேசினவர் தான் Anbumani அவர்கள். இன்னைக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல நான் தான் சிஎம் கேண்டிடேட்ன்றாரு. இப்ப பிஜேபியில வந்து அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டா இல்ல Ramadoss அவர்கள், Anbumani Ramadoss அவர்கள் சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாங்க? யார் சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாங்க டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு? சொல்லுங்க சார். கூட்டணிங்களா? அவர் சிஎம் கேண்டிடேட் தானே டுவெண்ட்டி சிக்ஸ்டீன்லன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்ப யார் சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாங்க? நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல இன்னைக்கு ஒரு சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாரா, நிக்க மாட்டாரா? இல்ல என்ன அவரோட கோரிக்கை என்ன இருக்கு? என்ன கோரிக்கை வச்சு இப்போ கூட்டணி போனார்?
எந்த சின்னம் ஃபர்ஸ்ட் வைப்பாங்க?
இப்ப வந்து பாஜக சின்னத்துல நிப்பாரா இந்த தேர்தல்ல, இல்ல மாம்பழ சின்னத்துல நிப்பாரு? எந்த எந்த சின்னத்துல நிப்பாரு?
பாஜக
என்ன சார்?
பாஜக சொல்லலையா அவங்க இன்னும்?
இல்ல, அவங்க வந்து நாங்க எங்க சின்னத்துல தான் நிக்கணும்னு சொல்லி அவங்க நடுவில் அறிக்கை விட்டுருக்காங்களா? அப்படி இருக்கும்போது இப்ப எந்த ஆ என்ன ஃபைனலாக இவங்க எந்த சின்னத்துல நிப்பாங்க? அதுதான் சொல்றேன். இவர் என்னென்ன அடிப்படையில் இவர் இந்த கூட்டணியை வச்சாரு, மக்களுக்கான நலன் என்ன பேசினார் இந்த கூட்டணிக்காக? இவர் வந்து முழுக்க முழுக்க அவரு ராஜ்யசபா சீட் வாங்கணும். நேத்து இரவு வரைக்குமே ஏடிஎம்கேல பேசுறது, பாஜகல பேசுறது, இப்படி மாறி மாறி கீழ்த்தனமா ஒரு கூட்டணி வைக்கிறவர் வந்து நீங்க எப்படி ஒரு தலைவர் ஏத்துக்க முடியும்? அவர் எப்படி எங்க சமுதாயத்துக்கு நாங்க தலைவரை ஏத்துக்க முடியும்? எங்க இந்த சமுதாய மக்களுக்காக நாற்பது ஆண்டுகளா காடுவெட்டியார் அவர்கள் போராடினாரு. பாட்டாளி மக்கள் கட்சினா Kaduvetti Guru தான், Kaduvetti குருன்னு பேர் வந்து அது மறுபேர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியா தான் இருந்தது. இந்த சமுதாயத்துக்காக முப்பது ஆண்டுகளா அவர் போராடினாரு. பத்து வருஷம் சிறையில போச்சு, பத்து வருஷம் அவரோட வாழ்க்கை வந்து ஹாஸ்பிட்டல்ல போச்சு. நான் கேள்வி கேட்காம இந்த Ramadoss அவர்களையும் Anbumani Ramadoss அவர்களையும் யார் கேள்வி கேட்பாங்க?
மற்ற இப்போ இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளுக்கு ஆதரவு
எல்லா நிர்வாகிகளும் எங்களுக்கு ஆதரவு இருக்காங்க. அதனால தான் நான் தைரியமா உட்காந்து பேசுறேங்க.
எல்லாருமே ஆதரவா இருக்கிறதுனால தான் நான் தைரியமா வந்து அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணி பேசுறேன்.
எல்லாருமே பாமக எல்லாருமே மன வருத்தத்துல தான் இருக்காங்க.
எல்லாருமே அவ்வளவு அதிருப்தியில இருக்காங்க.
சூழ்நிலை கைதியா உள்ளவங்க மட்டும்தான் அங்க இருக்காங்க.
இப்ப கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன, யார் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
வெளியில வர முடியாத சூழ்நிலை இருக்காங்க.
எல்லாருமே அதிருப்தியில இருக்காங்க.
கட்சியின் அமைப்பு ரீதியா ஏன் உங்களால அணி திரட்ட முடியலையா? இப்ப ஆதரவு இருக்குன்றீங்க, அமைப்பு ரீதியா அணி
அதான் சொல்றேன், சூழ்நிலை கைதி எல்லாரும் மாட்டிட்டு இருக்காங்க. அவங்க உங்க மேல வழக்கு இருக்கு, அவ்வளவு பிரச்சனை இருக்கு, அவங்க அவ்வளவு செலவு பண்ணி எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணிருக்காங்க. எல்லாருமே பிளைண்டா வந்துட்டாங்கன்னா நாங்க எப்படி சப்போர்ட் பண்றோம்ன்றது இருக்குல்ல. பேசிட்டு இருக்கோம். அதுக்கான கால நபர்கள் நகர் அதுக்கான சுச்சுவேஷன் ஸ்டெப்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. போ போ பாப்பா எப்படி பண்றோம்.
சார், இந்த பிரஸ் மீட் போடுறது சிஸ்டர் Viruthambigai தானே? அதை சுத்தி நீங்க தான் பேசுங்க.
ஆமா,
அவங்க அவங்க
நீங்க கேள்வி கேளுங்க, கேள்வி கேட்டா பதில் சொல்ல போறாங்க.
ஆ கேளு.
இல்ல, ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க வாயில இருந்து சொல்ல சொல்லுங்க. இப்ப நீங்க பேசுனீங்கல்ல, அது எல்லாத்தையும் அவங்க ஆ, ஒரே நிமிஷம்.
நீங்க கேள்வி நீங்க நீங்க கொஸ்டின் ரைஸ் பண்ணுங்க, கொஸ்டின் கேளுங்க.
இல்ல, பாஜகவோட போனதே கொஞ்சம் கேவலமான செயல் தான் எங்களை பொறுத்தவரையிலும். ஏன்னா அந்த வன்னியருக்காக அப்பா எவ்வளவோ வந்து உழைச்சிருக்காங்க. அந்த டொனேஷன் இல்லாம ஒரு அறக்கட்டளை, வன்னியர் அறக்கட்டளை கட்டி பசங்க எல்லாம் வந்து ஃப்ரீயா படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கட்டினது. இப்போ வந்து ரெண்டு லட்சத்துக்கு மேல நீங்க டொனேஷன் வாங்குறீங்க. ஒண்ணு ஒண்ணு இந்த இருபத்தஞ்சு குடும்ப தியாகிகளுக்கும் அவங்களுக்கும் நீங்க எதுவுமே பண்ணல, வன்னியருக்காகவும் எதுவும் பண்ணல. அப்பா புள்ள ரெண்டு பேருக்காக மட்டும்தான் நீங்க இருக்கிறீங்க, அதுக்காக மட்டும்தான் கட்சி வச்சிருக்கிறீங்க. அதனாலதான் பிஜேபி போயிருக்காங்க. பிஜேபி போனப்ப கூட நீங்க ரிசர்வேஷனுக்காக பேசல, வன்னியர்களுக்காக எதுவும் பேசல. அப்படி இருக்குள்ள அது எப்படி எங்களால ஏத்துக்க முடியும்? வன்னியர் மக்கள் எல்லாருமே வந்து இதனால ரொம்ப டிப்ரெஷன்ல தான் இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாருமே வந்து சொல்ற, நிறைய பேர் சொல்றாங்க எப்படி உங்க பிஜேபி போகலாம் அப்படின்றத எல்லாருமே கேக்குறாங்க வந்து பாக்குறவங்க எல்லாமே.
உங்களுடைய நிலைப்பாடும் இதுதான் இல்ல, சுத்தி இருக்கிறவங்க சொல்றாங்கிறதுனால
ஆமா, எங்களோட நிலைப்பாடும் இதுதான்.
என்ன சார்? அதுதான் சார், நான் திரும்ப திரும்ப அதே தான் ரிப்பீட் பண்றேன்.
அது
எங்களோட கோரிக்கைகள் இருக்கு, எங்க மக்களுக்கான கோரிக்கைகள் இருக்கு. அந்த கோரிக்கைகள்
இல்ல சார், திமுக வந்து ஜாதி கணக்கெடுப்பு எடுப்போம், ஜாதி கணக்கெடுப்பு எடுப்போன்ற ஒரு இதை எடுத்து சொல்லியிருக்காங்க.
ஆ எடுத்தாங்கன்னா கண்டிப்பா ஆதரவு தரோம். எடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்கன்னா ஆதரவு தரோம், பிரச்சனை இல்லை.
இப்போ அப்ப அவங்களுக்கு வந்து இப்ப சொல்லி இப்ப நீங்க சொன்னதால நான் சொல்றேன். அப்ப அவங்களுக்கான ஆதரவு வந்து இருக்குமா? அவங்களுக்கு வந்து நீங்க ஆதரவு தருவீங்களா தருவீங்க?
யார் எடுத்தாலும் யார் எடுத்தாலும் ஆதரவு தரோம். விசிகே எங்களுக்கான கோரிக்கைகள் ஏத்துக்கணும்னா அவங்களுக்கும் ஆதரவு தரோம். எங்களுக்கு வந்து என் மக்களுக்கான உரிமை வேணும், அவ்வளவுதான். சிம்பிளா. இதுக்கு மேல நான் எப்படி சொல்லணும்? திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்டீங்கன்னா இதுதான் பதில்.
ஃபியூச்சர்ல கட்சி ஏதாவது ஐடியா சார்?
நேற்று இரவு என்ன நடந்தது சார்?
என்ன சார்?
தனியா கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி.
ஏற்கனவே நிறைய கட்சி இருக்கு சார். ஃபர்ஸ்ட் இருக்க கட்சிகள் வந்து உதவி செய்யணும்.
சார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் இன்னைக்கு காலைல பேசும்போது என்ன சொன்னார்னா, பாமக வந்து நீங்க சொன்ன அதே தான், சமூக நீதிக்காக இருந்தாங்க, இடஒதுக்கீடுக்காக இருந்தாங்க, அப்படி செயல்பட்ட கட்சி இன்னைக்கு வந்து மதவாத கட்சியோட போயிட்டு இணைஞ்சிட்டாங்க.
ஆமா, மதவாதத்துக்கு வந்து எதிராக இருந்தவர் Ramadoss ஐயா அவர்கள்.
ஸோ உங்களுக்கு என்ன என்ன வலியுறுத்துறாரு?
மதவாதத்துக்கு முழு அவரோட அடிப்படை கொள்கையே வந்து மதவாதத்துக்கு எதிராக இருக்கவர் தான். பிஜேபி வந்து முழுக்க முழுக்க மதவாதத்தை திணிக்கிற கட்சி தான். மதவாதத்தை திணிக்கிற கட்சி, இந்திய திணிக்கிற கட்சி. அந்த கட்சி கூட இன்னைக்கு எப்படி கூட்டணி போறாரு? அப்ப அடிக்கடி அடிப்படை கொள்கையவே இழந்துட்டு ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சரே தகர்த்துட்டு போற ஒரு Ramadoss அப்படின்னா அவர் அவர் எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதியை பார்ப்பீங்க நீங்க?
ஸோ அதே செய்தியாளர் சந்திப்பில் கூட திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓபிசி மக்கள், அதாவது அவங்க மருத்துவ படிப்புக்கு இடஒதுக்கீடுக்கு நான் அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் உச்சநீதிமன்றம் வரைக்கும் இதை வழக்கு தொடர்ந்திருக்கும். இப்ப பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள், அதுவும் குறிப்பா பிசி இந்த சமுதாயத்து மாணவர்கள் வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறதுக்கு நான் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்றேன். இதை பாமக செய்ய தவறி விட்டதுன்னு சொல்றாரு.
அவரும் ஒரு காரணம்.
அப்போ வன்னிய மக்களும் இதுல இருக்காங்க, அந்த கேட்டகரிக்குள்ள அந்த ஓபிசி கேட்டகரிக்குள்ள இருக்கிறாங்க. அப்ப நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீங்க முன்னாடியே ஆதரிச்சிருக்கலாம்.
அதான் சொல்றேன். அவ இப்ப நான் அவங்க எதிர்க்குன்னு சொன்னேன்னா அதான் சொல்றேன், யார் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் சப்போர்ட் பண்றேன்.
யார் எந்த கட்சிக்கும் நாங்க எதிர்ப்பு கிடையாது.
அவரும் அதுல அவரும் அதுக்கு ஒரு காரணம், அவர் மட்டும் காரணம் இல்ல, அவரும் அதுக்கு ஒரு காரணம்.
எல்லாரும்
இன்னும் மற்ற சிலருக்கும் அதுக்காக போராடி லீகல் ஃபைட் பண்ணி எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான்
நேற்று இரவு என்ன நடந்தது சார்? எதுவும் யாராவது உங்களுக்கு அப்டேட் பண்ணாங்களா? கூட்டணி பேச்சுவார்த்தையில கடைசி முடிவுகள் எடுக்கப்பட்டது
சார். ஒரு ரெண்டு வாரமா காலையில பாஜக கூட்டணி, சாயந்தரம் வந்து ஏடிஎம்கேல கூட்டணி, மாறி மாறி அப்டேட் வந்துகிட்டே தான் சார் இருந்தது. எனக்கு தெரிஞ்சதோட உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நைட் வரைக்கும் தான் அவங்க கூட்டணி பேசிக்கிட்டே தானே சார் இருந்தாங்க.
இல்ல? நிர்வாகிகள் உங்களோட பேசினாங்களா?
நிர்வாகிகள் பேசினாங்க, அதை வச்சுதான் சொல்றேன் நான். நிர்வாகிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று மார்னிங்கே வந்து ஒரு நிர்வாகி இல்ல பாஜகவோட கூட்டணி ஃபைனலைஸ் ஆயிடுச்சுனாரு. தெரியாத ஒரு சில நிர்வாகிகள் இல்லைன்னா பிஜேபி ஏடிஎம்கேல பேசிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அந்த மாதிரி தகவல் தகவல் வந்துகிட்டே தான் இருந்தது.
எதன் அடிப்படையில வந்து இந்த கூட்டணி வந்து அமைஞ்சதுன்ற ஏதாவது ஒரு
அது
அவர் பையனுக்கு ராஜ்யசபா சீட் வேணும் சார், கேஸ் இருக்கு, அவர் பையன் அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும்.
அவர் பையனுக்கு ராஜ்யசபா சீட்டுக்காக தான் அது.
ஊழல் அரசியல்வாதி ராம Anbumani Ramadoss அவர்கள் அந்த கேஸ்ல இருந்து அவர் தப்பிக்கணும்.
ராஜ்யசபா சீட்டு இல்லைன்னு சொன்னதா சொல்லியிருக்காங்க.
என்ன சார்
ராஜ்யசபா சீட்டை வந்து அஷ்யூர் பண்ணலையே பிஜேபி.
அதான் சார் மெயினா அவர் மேல சிபிஐ கேஸ் இருக்கு சார்.
அவங்க பேசுவாங்க சார். ராஜ்யசபா
அந்த கேஸ்க்காக தான் அவங்க
ராஜ்யசபா சீட் அவருக்கு வேணும்ன்றது ஒரு கோரிக்கை.
மக்களை விட்டுட்டாங்க, வன்னியர் மக்களை விட்டுட்டாங்க.
மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் எப்படியாவது கையில காலில் விழுந்தாது ஏதாவது ஒரு மினிஸ்டரா மறுபடியும் ஆயிடலாமா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட்டாவது வாங்கிடலாமான்ற ஒரு நப்பாசையில போயிருக்காரு Anbumani அவர்கள். அது அந்த ஒரே ஒரு கான்செப்ட் வச்சு தான் இந்த கூட்டணி ஃபைனலைஸ் ஆச்சு, வேற எதுவுமே கிடையாது.
நேத்தி மீட்டிங் அந்த மாவட்ட செயலாளர்களோட மீட்டிங் வந்து நிறைய பேர் வேண்டாம்னு தான் சொன்னதா.
ஆமா, எல்லாருமே வேண்டாம் தான் சொன்னாங்க. பிஜேபி கூட்டணி வேண்டாம் தான் தொண்டர்கள் சொன்னாங்க, சமுதாய மக்கள் அத்தனை பேருமே சொன்னதான். இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னதும் அதுதான். நான் தான் சொல்றேன், ஒரே ஒரு ஆள் Anbumani அவரோட சுய லாபத்துக்காகவும் பண வெறினாலையும் பதவி வெறினாலையும் இந்த கூட்டணி அவர் முடிவு பண்ணார், வேற எதுவுமே கிடையாது.
எப்படி பாமக கண்டெஸ்ட் பண்ற இடத்துல இப்படி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல வாய்ப்பு இல்லை. ஏன்னா தொண்டர்களே வேலை செய்ய மாட்டாங்க.
கண்டிப்பா வாய்ப்பு இல்லை.
தொண்டர்களே அதிருப்தியில இருக்கும்போது அவங்க எப்படி வேலை செய்வாங்க? பாமக பிஜேபி ரெண்டுமே பெரிய தோல்வியை தான் சந்திக்கும்.
Ramadoss அவர்கள் தருமபுரியில மீண்டும் கண்டெஸ்ட் பண்ண போறதா தகவல் வருது.
அவரு எம்பியா இருக்கும்போது எப்படி சார்? இல்ல சார், இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு அவருக்கு.
இங்க எதுவும் போட்டி போட வாய்ப்பு இருக்கா இங்க அவரை எதிர்த்து?
என்ன சார்
என்ன சார்?
நான்
புரியல சார்.
தருமபுரியில திரும்ப Anbumani அவர்கள் வந்து கண்டெஸ்ட் பண்ண வாய்ப்பு.
அவருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவோம் சார்.
இல்ல சார், அதான் அவருக்கு இன்னும் ஒன் ஒன்றரை வருஷம் எம்பி ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. அதை விட்டுட்டு அவர் வந்து அந்த அளவுக்கு முதுகு எலும்பு இல்ல Anbumani அவர்களுக்கு. அவர் வந்து நிக்க மாட்டார். அவர் அந்த ராஜ்யசபா சீட் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்ப அந்த ராஜ்யசபா சீட் எப்படியே கையில காலில் வந்து வாங்கிட்டு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் வாங்குவாரே தவிர அவர் போட்டியிட மாட்டார். ஏன்னா போட்டியிட்டா கண்டிப்பா தோல்வியை தழுவார். தருமபுரிக்கு அவர் போவே இல்லை. சில மாதங்களா போய் அங்க எந்த எந்த விதமான பிரச்சாரமும் பண்ணல, எதுவுமே பண்ணல. கடலூர்ல தான் சுத்திட்டு இருந்தாரு. அது வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்டண்ட்டுக்காக வந்து என்எல்சி போராட்டம் அது எதுவும் கையில எடுத்தாரு. எல்லாத்துக்குமே அவர் தோல்வியை தான் தழுவினார் மாறி மாறி. அவர் நிக்க மாட்டார் சார். என்னோட கருத்து, அவர் நின்னா கூட நிக்கலாம், ஆனா நிக்க மாட்டார்.
சேலத்துல
நிக்கிற அளவுக்கு அவருக்கு முதுகெலும்பு கிடையாது சார்.
சேலத்துல வந்து Anbumani அவருடைய மனைவி சௌமியா Anbumani வந்து நிக்க வைக்கிறதா ஒரு பேச்சு.
கேள்விப்பட்டோம் சார், நாங்களும் கேள்விப்பட்டோம். டேட்டா வராம நாங்களால சொல்ல முடியாதுல்ல சார். எல்லாருமே சொன்னாங்க, இரண்டாம் கட்ட தலைவர் எங்ககிட்டயே தகவல் சொன்னாங்க. கடலூர்ல நிக்கிறாங்களா, தருமபுரியில் நிக்கிறாங்களா, சேலம் நிக்கிறாங்களா தெரியல, ஆனா நிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதான் சார், இப்போ கட்சி இளைஞரணி தலைவராக இருந்தார் Ramadoss Anbumani அவர்கள். இப்ப கட்சி தலைவராக பதவி கொடுத்தீங்க, ராஜ்யசபா சீட் அவர் கொடுத்தீங்க, ஹெல்த் மினிஸ்டர் அவர் கொடுத்தீங்க. மொத்தமா பையனுக்கு மகனுக்கு மட்டும்தான் கட்சி நடத்தணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் பேரை மாதிரி பாட்டாளி மகன் கட்சி, பாட்டாளி மருமகள் கட்சியின் பேரை மாத்தி போகலாம். ஏன் அந்த இந்த சமுதாயத்திலேயோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியிலையோ ஒரு பெண்மணி கூட இல்லையா? சௌமியா அவர்களுக்கு தான் அந்த பதவியை கொடுக்கணும் எம்பி சீட்டு. இருபத்தஞ்சு தியாகிகள் உயிரை விட்டதுனால தான் நீ இன்னைக்கு சோறு திங்கிற. இருபத்தஞ்சு பேர் உயிர் விட்டதுனால தான் Anbumani இன்னைக்கு மூணு வேளை சோறு திங்க முடியுது. அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்துல ஒருத்தர் கூப்பிட்டு கொடுத்தா என்ன? ராஜ்யசபா சீட் வாங்குறதுல அந்த இருபத்தஞ்சு குடும்பத்துல ஒருத்தர் கொடுத்தா என்ன? ஏன் அதுக்கெல்லாம் வந்து அவருக்கு தைரியம் இல்லை, அதுக்கு திராணி இருக்கா அவருக்கு? யாரோ ஒருத்தர் நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு காமிச்சிருவாரா?
இல்ல சார், அந்த
அவர் நிக்க வைக்கிட்டு நான் போய் பிரச்சாரம் பண்றேன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. இருபத்தஞ்சு குடும்பத்துல யாருக்கா ஒருத்தர்
அந்த கட்சியில வேற யாருமே திறமை உள்ளவங்க கிடையாதா? Anbumani, சௌமியா அவங்கள தவிர திறமையானவங்க யாருமே கிடையாதா? வன்னியர்களுக்குன்னா கட்சி. ஆனா வன்னியர்கள் யாருக்கும் எந்த பதவியும் கிடையாது, பொறுப்பும் கிடையாது, எம்பி சீட்டோ எதுவுமே கிடையாது. அப்ப அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இப்ப கட்சி நடத்துறாங்களா?
இன்னைக்கு மனைவி நிக்க வைப்பாரு, அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஒரு பொண்ணை நிக்க வைப்பாரு, மகளை நிக்க வைப்பாரு, அதுக்கு அடுத்த எலெக்ஷன் லோக்கல் பாடி எலெக்ஷன்ல ஒரு மருமகனை நிக்க வைப்பாரு. இப்படியே நிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. சமுதாய மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
இல்ல, பாட்டாளி பாட்டாளி மக்கள் கட்சின்றது வன்னியர்களுக்கான கட்சி நீங்க அப்பையிலே சொல்லியிருக்கீங்க. ஆனா ஆரம்பிக்கப்படும் போது அது வன்னியர்களுக்கான மட்டும் கட்சியா அது ஆரம்பிக்கப்படலையே. எல்லா சமுதாயத்திற்கான
வன்னியர்
வன்னியர்
கட்சியாக தான் வந்து
சார்
சங்கத்தை தான்
சங்கத்துக்காக
பாமக வந்து
பாட்டாளி
தான் ஆரம்பிச்ச கட்சி அது.
ஆரம்பிக்கப்பட்டது. எல்லா சமுதாயத்துக்குமான கட்சியா தான் வந்து பாமக வந்து ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஆனா இதுல வன்னியர்களுக்காக மட்டும் வன்னியர்களுக்காக மட்டும்னா அப்ப வன்னியர்களுக்காக மட்டும்தான் வெறும் பன்னெண்டு சதவீத இது மட்டும் தான் இருக்காங்களா? கேக்குறேன்.
வன்னியர் சங்கமா இருந்ததை தான் பாட்டாளி கட்சியா இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியா அவங்க மாத்துனது
வன்னியர் சங்கம்ன்றது இணைந்த பின்புதான் அது சார்புடையவர்களை வந்து எங்க நான் போறது?
சார்.
எல்லா மக்களுக்குமான அரசியலா தானே நீங்க பண்ண வேண்டியது இருக்கும்.
ஆனா எலெக்ஷன் சரி சார், எலெக்ஷன்ல எலெக்ஷன்னா வன்னியர்களுக்கான கட்சின்னு சொல்றாங்க.
சார் அது பண்ணலாம்.
எலெக்ஷன் முடிஞ்சு ஜெயிச்சுட்டாங்க, பதவியில எல்லாம் இருந்தாங்க, பதினெட்டு எம்எல்ஏ வந்தாங்க, அஞ்சு எம்பி எல்லாம் இருந்தாங்க. அப்ப அனைத்து சமுதாயத்துக்குமான கட்சின்னு அப்ப சொல்லுவாங்க. ஆனா எலெக்ஷன் வரக்குள்ள வன்னியர்களுக்கான கட்சி, வன்னியர்களுக்காக தான் நாங்க உருவாக்குனது இப்படிதான் சொன்னாங்க. அப்படி சொல்லிதான் அந்த கட்சியை வளர்த்தாங்க. கிராமம் கிராமமா போய் எங்க அண்ணன் தான் பிரச்சாரம் பண்ணாரு, வன்னியர் மக்கள் முன்னுக்கு வரணும், கல்வி வேலை வாய்ப்புல முன்னுக்கு வரணும்னாரு. இன்னைக்கு எந்த சமுதாயத்துல ஒரு வீட்டுல ஒரு வன்னியனுக்கு வேலை இருக்கா? கவர்மெண்ட் வேலை இல்ல. மாடு மேய்ச்சிட்டு இருக்கான் ஒவ்வொரு வன்னியனும், சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ஒரு வீட்டுல ஒரு வன்னியனுக்கு, ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு வன்னியனுக்கும் ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கா? இல்ல.
ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கே படிக்கிறதுக்கு,
உங்களுடைய உங்களுடைய கருத்துக்களை எல்லாம்
கவர்மெண்ட் ஸ்கூலு
கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குல்ல படிக்கிறதுக்கு, ஏன் சமுதாய மக்களை வந்து படிக்க வச்சு அனுப்ப
ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு அவன் திங்கிறதுக்கு சோறு திங்கிறதுக்கு வேணும்ல.
ஸ்கூல்ல போறாங்க?
ஒரு வேளை போடுறாங்க சார்.
சின்ன பிள்ளைங்க போறாங்க, ஒரு எட்டாவது வரைக்கும் படிக்கிறாங்க, பத்தாவது வரைக்கும். பத்தாவது படிச்சவனுக்கு என்ன வேலை கிடைக்கும் சார்? இப்ப எட்டாவது படிக்கிற வசதி இல்லையே பன்னெண்டாவது படிக்கிறவங்களுக்கு.
பன்னெண்டாவது படிக்கலாம்.
அதுக்கு மேல அவன் ஏதாவது சம்பாதிச்சா தானே அவன் வீட்டுல உள்ளவங்களுக்கு சாப்பாடு போட முடியும். அவன் தாய் தந்தைக்கு சாப்பாடு போடணும்ல. அப்ப அவன் உழைச்சாதானே அவன் சாப்பாடு போட முடியும். அப்ப அவன் ஏதாவது சம்பாதிக்கணும்ல. அப்படி மாடு மேய்க்கவும் கூலி வேலைக்கும் தானே போயிட்டு இருக்கான்.
இல்ல சார், முப்பது வருஷம் இந்த கட்சியை வச்சு, முப்பது வருஷம் இந்த சமுதாய மக்களை வச்சுதான் Ramadoss அவர்கள் வாழ்ந்தாரு.
எவன் படிச்சுட்டு கவர்மெண்ட் வேலை இருக்கான் வன்னியன்?
இந்த சமுதாய மக்களுக்கு என்ன பண்ணாரு Ramadoss அவர்கள்?
அவங்க குடும்பம் வளர்ந்துருச்சு.
Anbumani அவர்கள் என்ன செஞ்சார்? இந்த சமுதாயம் ஹெல்த் மினிஸ்டர் ஆனார். எத்தனை பேர் வந்து அவர் டாக்டர்
சமுதாயத்துல உள்ள அவர் மெடிக்கல்ல வந்து மினிஸ்டரா இருந்தாரு. எத்தனையோ சமுதாய பலருக்கு செய்யறது மாதிரி வன்னியர் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஒரு ஆயா வேலை, ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துருக்காரா?
சார்? அந்த சமுதாய அந்த குடும்பத்துக்கு இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி தரேன்னு சொன்னார் சார் Ramadoss அவர்கள். இன்னைக்கு எங்க சார் வீடு? வீடு இன்னும் கட்டி செங்கல் வச்சு அடுக்கிட்டு இருக்காரு என்னன்னு தெரியல. அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்திருந்தாருன்னா கூட அந்த குடும்பத்தோட லைவ்லிஹுட் நடந்திருக்கும். எதுவுமே பண்ணலையே. அந்த சமுதாயத்தை கைவிட்ட ஒரு Ramadoss அவர்கள் தானே இந்த சமுதாயத்தை வச்சு தானே பொழப்பு நடத்துறாரு. இன்னைக்கு எதனால வந்து அவர் ரெண்டு கட்சி கூட மாட்டி மாறி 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 கூட்டணி போறது? எந்த தைரியத்துல போறாரு? எந்த சமுதாயம் அவர் பின்னாடி இருக்குன்னு அவர் கூட்டணி போறாரு? வன்னியர் வாக்கு அவர்கிட்ட இருக்குன்றதுனால தானே போறாங்க. மத்த சமுதாயத்தோட வாக்கு அவரால் வாங்கிட முடியுமா? அவர் வன்னியரான வாக்கே இப்ப இழந்து நிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்க இது வன்னியருக்கான கட்சி இல்லைன்னு எப்படி சொல்றீங்க?
Ramadoss Anbumani Ramadoss அவர்கள் வந்து கையில பானை சின்னத்தை தானே போட்டு உட்காந்துருக்காரு, வன்னியர் வன்னியர் சட்டியை தானே போட்டு உட்காந்துருக்காரு. அது ஏன் பண்ணாரு? வன்னியருக்கான கட்சின்னு சொன்னதும் Ramadoss Anbumani அவர்கள் தான், இது வன்னியருக்கான கட்சி இல்லைன்னு சொன்னதும் Anbumani அவர்கள் தான். அதுதான் Anbumani அவர்கள் சொல்றதை வச்சு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு பதிலே கிடையாது. அவர் காலையில ஒண்ணு பேசுவார், நைட் ஒண்ணு பேசுவார், மாத்தி மாத்தி பேசுறது அவரோட பழக்கம்.
சரி, இதோடைய கிரெடிபிலிட்டி இந்த மாதிரி இப்போ நேற்று வரைக்கும் மோடியை விமர்சனம் பண்ணியிருக்காரு, அவரு பெரியவரை விமர்சனம் பண்ணியிருக்காரு, மோடி ஆட்சியை விமர்சனம் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஸ்டேஜில் போய் நிற்கிறாங்க.
சார் அதுதான் சார், ரெண்டு திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சா தாயுடன் உறவு வைக்கிற அளவுக்குன்னு கொச்சையா பேசினாரு Ramadoss அவர்கள்.
இது வந்து மக்கள் எப்படி எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவரு இன்னைக்கு பாஜக இன்னைக்கு திட்டிட்டு சாயந்தரம் சேர்ந்துக்கிறாருன்னா அவரு அதுதான் சார், அவர் பையனுக்காக எந்த அளவுக்கு கீழ்த்தரமா கூட போவார் சார். அது நீங்க கேள்வியா கேட்கறதே வந்து தப்பான விஷயம். அவரு அவ்வளவு சீப்பான ஒரு அரசியல்வாதியா மாறிட்டாரு.
அவர் மகனுக்காக மட்டும்தான் சார் கட்சி
அவர் பையனுக்காக இன்னைக்கு கட்சியை நடத்துறாரு. இன்னும் சில நாட்கள்ல கட்சியை கலைச்சிட்டு பையன் வந்து பாஜக கூட சேர்த்துட்டு ஒரு மினிஸ்டர் பதவி பெர்மனண்டா ஒரு மினிஸ்டர் பதவி எல்லா எலெக்ஷனுக்கும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ராஜ்யசபா சீட் கொடுத்து மினிஸ்டர் ஆகிடுங்க, என் பையனால நின்று ஓட்டு வாங்கிலாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் கட்சியை கலைச்சிருவார் சார். இதுதான் Anbumani அவர்களோட முடிவு. Anbumani அவர்கள் வந்து தன்னிச்சையா ஒரு ஆளா செயல்பட முடியும்னா இந்த எலெக்ஷன் தனியா ஃபேஸ் பண்ண வேண்டியது தானே. ரெண்டாயிரத்தி பதினாறுல காடிவெட்டியார் இருக்கும்போது அத்தனை தொகுதியில வந்து இரண்டாம் இடத்துல வந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இரண்டாம் இடத்துல வந்து அறு இரு ஐம்பத்தஞ்சு தொகுதியில இரண்டாம் இடம் வந்தது, மிச்ச தொகுதிகள்ல மூன்றாம் இடம் வந்தது. அதே ஸ்டாண்ட்ல இன்ன வரைக்கும் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அஞ்சு எம்பி சாலிடா அவங்களே நின்று ஜெயிச்சிருக்கலாமே சார். எதனால சார் விட்டாங்க அந்த இடத்த? என்ன இல்ல உங்ககிட்ட? பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட என்ன இல்ல? தொண்டர்கள் இல்லையா, ஓட்டு இல்லையா, எல்லாமே இருந்தது. எல்லாத்தையும் இழந்துட்டு மாறி மாறி கூட்டணி வச்சு அடமானம் வச்சுட்டு எல்லாத்தையும் இழந்து நிக்கிறவர் தானே இன்னைக்கு Anbumani அவர்கள்.
ஓகே.